இது பாதாம் சூப். இது வந்து பாதாம் விழுது அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பாதாம் விழுதை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி வந்து பாதாமில் ஒரு சூப் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன பொருளாக தேவைன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாதாம் சூப், ஹெல்த்தியான சூப். இதுக்கு வந்து பாருங்கள், பாதாமை ஒன்றா கொஞ்சம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற போட்டுக்கணும். இல்லையா ஹாட் வாட்டரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டு இந்த தோலை எடுத்துடலாம். இந்த தோலை எடுத்துட்டு இதில் வந்து இருபது நம்பர் ஊற போட்டிருக்கேன். இதில் ஒரு மூணு நாள் நிறுத்திட்டு மிச்சதெல்லாம் நம்ம தோலை எடுத்துட்டு பாருங்கள், ஈஸியாக தோல் வரும். தோலை எடுத்துட்டு நம்ம வந்து பாருங்கள், தோல் வந்துடும். இப்படி எடுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா கொஞ்சமாக பால் சேர்த்து இதை வந்து விழுதாக கொஞ்சம் இதில் பால் சேர்த்து விழுதாக அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து பாருங்கள், டர்னிப் நூல்கோல் வந்து ஒரு சின்ன கால் கப்பு நூல்கோல், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இந்த நூல்கோல் இதை வந்து நம்ம கொஞ்சம் பால் விட்டு இதை வந்து ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், வெண்ணெய் வெண்ணெய் இது வந்து மக்காச்சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் ஃப்ளவர், இது இவ்வளவு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து குக்கரில் பச்சை மிளகா, அதுக்கப்புறமா நூல்கோல் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு இது பாலையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வெண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா பச்சை மிளகா பாருங்கள், கொஞ்சம் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா ஒரு கால் கப்பு நூல்கோல், இதெல்லாம் போட்டாச்சு. ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர், ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் இது வேகிறதுக்கு. இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சுக்கலாம். இதை பாதாம் இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் பால் சேர்த்து இதை வந்து விழுத அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாவை மட்டும் எடுத்துட்டு எடுத்து போட்டுட்டு இதை நல்லா ரொம்ப ஹாட்டாக இருக்குது, இதை கொஞ்சம் ஆற வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பொட்டேட்டோ, நூல்கோல், பச்சை மிளகாய் அரைச்சது, பச்சை மிளகாய் எடுத்துட்டு இது நல்லா ஆறினோடனே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இதை இப்படியே இது பண்ணலாம். இதிலோட நம்ம கொஞ்சம் வாட்டர், பால் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஹீட் பண்ண போகிறோம். ரொம்ப அந்த உருளைக்கிழங்கோடைய அந்த மாவு மாவு சத்தும் இந்த நூல்கோல் இதெல்லாம் சேர்த்து ரொம்ப இது வந்து டேஸ்ட்டுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ இதை வந்து சேர்த்துக்கலாம். இது இப்போ நம்ம இதை ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இதோட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இது இந்த இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்னஸ்க்காக இதையும் நம்ம வந்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். அது தண்ணி இது வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. இதில் கொஞ்சம் ஒரு ஆஃப் ஸ்பூன் சுகர், ஒரு ஆஃப் ஸ்பூன் சால்ட். சால்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆக்சுவலாக இது வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், நல்லா சூடாகும். கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கரைச்சிட்டு இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா சுட வச்சுக்கலாம். இது பாதாம் சூப். இது வந்து பாதாம் விழுது அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பாதாம் விழுதை வந்து நம்ம இதோடு சேர்த்துடலாம். கொதிச்சிட்ருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவு கொதிச்சாக்க போதும். இப்போ பாருங்கள் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ சா இதுக்கு வந்து சால்ட்டு, சுகர், பாதாம் விழுது எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வெஜிடபிள்ஸோடு சேர்த்து இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ டெலிஷியஸாக இருக்குது பார்த்தீங்களா? பாதாம் சூப் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கடையில் போனால் கூட இவ்வளோ ரிச்சான ஒரு சூப் கிடைக்காது. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான சூப் இது. இப்போ நம்ம இது சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் பெப்பர் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக பாதாம் வந்து கிறிஸ்பாக வறுத்து வச்சுருக்கோம். இது இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் சுவையான சூப்பரான ஒரு பாதாம் சூப் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தியானது கூட. நீங்கள் நான் இதில் சேர்த்த பொருளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏகப்பட்ட ப்ரோட்டீன் ரிச், இதெல்லாம் விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்கிற ஒரு நல்ல சூப் இது. நூல்கோலுமே ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.